அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திரை விமர்சன நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற படம் வந்து மதராஸி. இந்த படத்தை AR Murugadoss இயக்கியிருக்காரு. சிவகார்த்திகேயன், ருக்மணி வசந்த் இன்னும் பலர் நடிச்சிருக்காங்க. படத்தோட இசை வந்து அனிருத். நம்ம எப்போவுமே சொல்கிற ஒன்று தான், ஒரு நல்ல படம் அதற்கான வெற்றியை தானே தேடிக்கொள்ளும் அப்படின்னு. படத்துக்கு சரியான திரைக்கதை அமைப்பு, நடிகர்கள் தேர்வு, சரியான வில்லன் தேர்வு, மேக்கிங்லாம் ஒழுங்காக கொடுத்தா அதற்கான வெற்றியை எத்தனை கான்ட்ரவர்சி கிரியேட்டர்கள் வந்தாலும் அந்த வெற்றியை தடுக்க முடியாது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்படி ஒரு படம் தான் மதராஸி. படத்தோட ஆரம்பம் பார்த்தீங்கன்னா, அதர் ஸ்டேட்லேருந்து வந்து சில வில்லன்கள் தமிழ்நாட்டில் ஊடுருவி எல்லார் கையிலையும் துப்பாக்கியை கொடுத்து கலவரத்தை உண்டு பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. இது வந்து NIA போலீஸுக்கு தெரிஞ்சிடும். இது எப்படியா தடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. ஆனால் தடுக்க உள்ளே ஒருத்தன் போயாகணும். உள்ளே போனவன் வந்து உயிரோட திரும்ப முடியாது, அவன் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் யோசனையில் இருக்கும்போது நம்ம ஹீரோ சிவகார்த்திகேயன் வந்து நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன், நான் சாக போகிறேன் சாக போகிறேன்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருப்பார். சரி, நமக்கான ஆள் இவன் தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ உள்ளே அனுப்புகிறாங்க. உள்ளே அனுப்பிச்சு அவர் தடுத்தாரா தடுக்கலையா அப்படின்றதான் படத்துடைய கதை. படத்தில் ஆரம்பத்தில் நம்ம ஹீரோ வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நான் சாக போகிறேன் சாக போகிறேன்னே சுற்றிக்கிட்டு இருப்பார். பார்க்குற நமக்கே ஒரு இடத்துல வெறுப்பாயிடும். என்னடா இவன் செத்தும் தொலைய மாட்டேங்கிறான், படம் பார்க்க வந்தால் நம்மளை சாவடிக்கிறானே, எப்படா இவன் சாவான் அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஏன் அந்த வார்த்தையை அவர் அடிக்கடி பயன்படுத்துகிறாரு அப்படின்றதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் ஒன்று சொல்லியிருப்பாங்க. இதை பார்க்கும்போது இவன் இப்படி ஒரு மனுஷனா, காதலுக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு ஹீரோ, தன்னுடைய காதலி தன்னை காதலிக்க மறுத்ததால் நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன்னு சொல்கிறான். அந்த காதலும் அந்த அளவுக்கு ஒரு பயங்கர ஈடுபாடோட அந்த பொண்ணு மேலே ஹீரோவும் ஹீரோ மேலே அந்த பொண்ணும் அவ்வளோ அஃபெக்ஷனாக இருந்தாங்க அப்படின்றத நினைவூட்டிருப்பாங்க. ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. படத்துடைய ஃபஸ்ட்டு ஃபைட் இருக்கு பாருங்க, அதே ரொம்ப சிறப்பாக கொடுத்துருந்தாங்க. அதோடைய விஷுவலாக இருக்கட்டும், அது காட்சி அமைக்கப்பட்ட அந்த கேமரா ஒர்க்காக இருக்கட்டும், லொக்கேஷனாக இருக்கட்டும், ரொம்ப அழகாக ஃபஸ்ட்டு ஃபைட்லேயே வந்து நம்மளை சாட்டிஸ்ஃபைட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம ஹீரோ வந்து சாதாரணமாக குச்சி மிட்டாயை வச்சுக்கிட்டு காமெடி பண்ணிட்டு தெரிஞ்சார். இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன் போன்ற படங்களில் அவர் காமெடி பண்ணிட்டு தெரிஞ்சார். அதனால் வந்து நம்ம சிவகார்த்திகேயன் வந்து ஒரு காமெடியாகவே பார்த்துட்டோம். அப்படிப்பட்ட ஹீரோ ஒரு ஆக்ஷன் ஹீரோ அவதாரம் எடுத்து ஃபைட்டுக்காக எவ்வளோ மெனக்கெட்டு இருக்காரு அப்படின்றத இந்த படத்தில் பார்க்க முடியுது. பல பேர் வந்து விஜய் வந்து சிவகார்த்திகேயன் கையில் துப்பாக்கியை கொடுத்த உடனே கிண்டல் பண்ணாங்க, அடா துப்பாக்கி யார்கிட்ட கொடுக்கணும்னு தெரியாமல் இவன்கிட்ட கொடுத்துட்டான்ட்டு. ஆனால் இன்றைக்கி இந்த படம் பார்த்த பல பேர் சொல்கிறாங்க, ஒரு துப்பாக்கி சரியான ஆள்கிட்ட தான் போயிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சிவகார்த்திகேயனுடைய ஆக்டிங் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. நம்ம லாஸ்ட்டாக அமரன் பார்த்துருப்போம். அந்த படத்தையே பார்த்து சிவகார்த்திகேயன் அந்த சண்டை போடுறதெல்லாம் பார்த்து பிரமிச்சு பார்த்துருப்போம், என்னடா இவ்வளோ அழகாக சண்டை போடுறான், ரொம்ப மெனக்கெட்டு இருக்கான் அப்படின்ட்டு. ஆனால் அதை விட ஒரு பிரம்மாண்டமான நடிப்பையும் சண்டை காட்சி அமைப்பையும் இதில் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காரு. சண்டை காட்சிக்காகவே நிறையா மெனக்கெட்டு உடற்பயிற்சி செஞ்சு, அதேமாதிரி அவர் வந்து ஒரு மனநோயாளி. அந்த மனநோயாளி எப்படி ஓடணும், எப்படி சண்டை போடணும், எப்படி காதலிக்கிட்ட பேசணும் அப்படின்றதெல்லாம் ரொம்ப அழகாக டெலிவரி பண்ணியிருந்தார். அதனால் அவருடைய நடிப்பு வந்து அடுத்த லெவலுக்கு போயிடுச்சு அப்படின்னு கூட சொல்லக்கூடிய அளவுக்கு சிவகார்த்திகேயன் நடிப்பு சிறப்பாக இருந்துச்சு. அதே போல் பல படங்களில் பார்த்தீங்கன்னா ஜோடின்னு ஒன்று கொடுப்பாங்க. அது இந்த அரைக்கால் சட்டையை போட்டுக்கிட்டு ரெண்டு பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடும், தேவையில்லாமல் ஹீரோ கூடவே சுற்றிக்கிட்டு இருக்கும். நம்ம பார்க்குறப்ப நமக்கே கொஞ்சம் வெறுப்பாக இருக்கும், என்னடா அது பைத்தியத்தை கொடுத்துருக்காங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் சிவகார்த்திகேயன் படத்தை பொறுத்த அளவில் ஹீரோ அளவுக்கு ஹீரோயினும் நடிக்கணும் அப்படின்ற மாதிரி கதையை ரெடி பண்ணுறாங்க. எப்படி நம்ம அமரன் படத்தில் ஜாய் பல்லவியோட நடிப்பை பாராட்டினமோ அதே மாதிரி இந்த படத்தில் ருக்மணி வசந்த பாராட்டாத மனிதர்களே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ருக்மணி வசந்தோட நடிப்பும் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. ஒரு காதல் பற்றிய கதை தான், ஆனால் அதுக்கான சிறப்பான நடிப்பை வந்து ருக்மணி வசந்த் வந்து ஹீரோவுக்கு ஈக்குவலாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க எந்தெந்த இடத்துல படம் தொய்வாகுதோ அந்த இடத்துலலாம் அவங்களுடைய காட்சிகள் வரும்போது படத்தை அப்படியே தூக்கி நிப்பாட்டி செங்குத்தாக நிப்பாட்டுற அளவுக்கு அவங்களுடைய நடிப்பு இருந்துச்சு. ஒரு படம் சக்ஸஸ் ஆகணும்னா அதுக்கு வில்லன் ரோல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஆனால் இந்த படத்தில் ஹீரோவுக்கு ஈக்குவலான வில்லன் ரோல் தாறுமாறாக பிச்சு உதறி இருப்பாங்க. நம்ம ஹீரோவை ரசிக்கிற அளவுக்கு வில்லனையும் ரசிப்போம். அந்த அளவுக்கு வில்லனுடைய கேரக்டரை வடிவமைச்சு ரொம்ப சிறப்பாக படமாக்கியிருந்தாங்க. நம்ம சமீபத்தில் மாமன்னன் ஒரு படம் பார்த்துருப்போம். அந்த படத்தில் ஹீரோவுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருந்துச்சோ அதே முக்கியத்துவம் வந்து வில்லனுக்கும் இருக்கும். அதை வந்து படம் வெளியாகி கொஞ்ச நாள் கழிச்சு பகத் பாசில் எல்லாருமே கொண்டாடினாங்க. அதே மாதிரி இந்த படத்தில் ஹீரோவுக்கு அளவுக்கு வில்லனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த வில்லனையே வந்து ஹீரோ மாதிரி ரசிக்கிற அளவுக்கு கொடுத்ததான் ஏஆர் முருகதாஸோட தனித்துவமான ஒரு திரைக்கதை அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி சண்டை காட்சிகளும் படத்தில் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. வில்லனோட ஆக்டிங்கும் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. பாடல்கள் ரெண்டு மனசில் அந்த அளவுக்கு பெருசாக நிற்கலனாலும் ஏனோ தானோன்னு இல்லாமல் நல்லா இருந்துச்சு. அனிருத்தோட மியூசிக் சூப்பராக இருந்துச்சு. அது மாதிரி படத்தில் ஒரு சில சீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னமும் மறக்க முடியாத சீன்களாக அமைச்சிருந்தாங்க. அதுவும் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. இந்த படம் பார்க்க போகும்போது பார்த்தீங்கன்னா நான் வந்து 9 மணிக்கு படம் போடுறாங்க. 9 மணிக்கு படத்தை முடிச்சுட்டு ஒரு முக்கால்வாசி படம் முடிச்சுட்டு நான் வந்து படத்தோட ரிவ்யூ எடுக்க போகணும். பல படங்களுக்கு அப்படி நான் பாதியில் கிளம்பி போயிருக்கேன். அதே மாதிரி இந்த படமும் பாதியில் கிளம்பும்போது மனசு வரைக்கும் கஷ்டப்பட்டுச்சு. இந்த படத்தையாடா விட்டுட்டு நீ பாதியில் போகிற அப்படின்ற மாதிரி மனசு வருத்தப்பட்டுச்சு. இதுதாங்க ஒரு மேக்கிங், திரைக்கதை அமைப்புன்னு சொல்கிறது. ஒரு படத்தை விட்டு பாதியில் எழுந்து போகக்கூடாத அளவுக்கு டைரக்டர் உட்கார வைக்கிறாருன்னா அவர் தான் முருகதாஸ். நிறைய பேர் படம் வர்றதுக்கு முன்னாடி சொன்னாங்க, ரஜினியை வச்சே ஹிட்டு கொடுக்க முடியாத முருகதாஸ் சிவகார்த்திகேயனை வச்சு ஹிட்டு கொடுத்துருவாரா, கண்டிப்பாக தோல்வி படமாக தான் கொடுப்பாரு அப்படின்னாங்க. ஆனால் அதெல்லாம் இல்லை, எனக்கு இருக்குது, திறமை இருக்குது அப்படின்றத மீண்டும் தன்னுடைய மதராஸி படத்தின் மூலமாக முருகதாஸ் நிரூபிச்சிருக்காரு. அனிருத்தோட மியூசிக் வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. படத்தின் ஒரு பலம் அப்படின்னே சொல்லலாம். டோட்டலாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில சீன்களை தவிர்த்து படம் வந்து எந்த இடத்துலையும் போர் அடிக்காமல் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. முதல் பாதியை விட இரண்டாம் பாதி பயங்கர ஸ்பீடு, எக்ஸ்பிரஸ் வேகத்தில் படம் போகுது. நமக்கு எழுந்து அங்கங்கே நகரணும் அப்படின்ற ஒரு இதே இருக்காது. படத்தோடைய ஆடியோ லாஞ்சில் கூட முருகதாஸ் சார் பேசியிருந்தார், இது கஜினி துப்பாக்கி இரண்டு படங்கள் கலந்த கலவையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. உண்மையிலே நம்ம ஒரு சில சீன்கள் பார்க்கும்போது அந்த கஜினி ஞாபகம் வருது, துப்பாக்கி ஞாபகம் வருது. ஆனால் மேக்கிங்லாம் வேறு மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி சீன் வைக்காமல் வேறு மாதிரி மேக்கிங் வச்சுருந்தாங்க. பட் இருந்தாலும் அந்த நினைவூட்டல்கள் இருக்குது. படம் ஆரம்பிக்கும் போது ஒரு 10-15 நிமிட காட்சிகள் வந்து நம்மளை வெறுப்படிக்கிற மாதிரி இருக்கும். என்னடா இது, இந்த படமும் ஊற்றிக்கிச்சா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் பிடிக்கிற ஸ்பீடு வந்து படத்துடைய எண்டு வரைக்கும் நம்மளை சீட்டை விட்டு எழுந்திருக்க முடியாத அளவுக்கு ஒரு அருமையான ஸ்பீடை கொடுத்துருந்தாங்க படத்தில். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் எல்லாரும் மிஸ் பண்ணாமல் சிவகார்த்திகேயனோட மதராஸி படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். ஒரு நல்ல படம் பார்த்த ஃபீல் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் குழந்தைங்கள்லாம் கூட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது. குழந்தைங்களோட நீங்கள் கூட்டு போகலாம். அவ்வளோ வல்கரான காட்சிகள், ரத்த காட்சிகள் அதெல்லாம் இல்லை. அதனால் குழந்தைங்களோட குடும்பத்தோடு கொண்டு போய் நீங்கள் மதராஸி படத்தை வந்து பார்க்கலாம். நன்றி. மீண்டும் ஒரு அடுத்த திரை விமர்சன நிகழ்ச்சியில் சந்திப்போம்.